வாங்க, ஒரு ரொம்பவே விசித்திரமான கதைக்குள்ள போகலாம். ஒரு சின்ன ஆபீஸ் தப்பு, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன தப்பு, ஒரு மனுஷனை ரெண்டு அடையாளங்களுக்கு நடுவுல எப்படி மாட்டி விட்டுடுச்சுன்னு பாப்போம்.
யோசிச்சு பாருங்களேன், இது எவ்ளோ பெரிய குழப்பம்னு. TamilNadu ல ஒருத்தருக்கு வருஷா வருஷம் இதே தான் நடக்குது. கவர்மெண்ட் கணக்குப்படி இல்லாத ஒரு தேதியில அவரோட பேங்க் மட்டும் கரெக்டா அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு மெசேஜ் அனுப்புது. எப்படி?
பாருங்க, ஒரு பக்கம் அவரோட உண்மையான பிறந்த தேதி ஆகஸ்ட் 20. ஆனா இன்னொரு பக்கம் அவரோட எல்லா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ்லயும் இருக்கிற தேதி ஏப்ரல் 6. ஒரே ஆளுக்கு ரெண்டு பிறந்த நாள்.
சரி, இந்த டாக்குமெண்ட் குழப்பம்லாம் எப்படி ஆரம்பிச்சது? அது எப்படி இவ்ளோ பெருசாச்சு? வாங்க பார்க்கலாம்.
இந்த கதை ஆரம்பிக்கிறது 2003ல. அப்போதான் அவரு TamilNadu எலக்ட்ரிசிட்டி போர்டுல வேலைக்கு சேர்றாரு. அவரோட ஸ்கூல் சர்டிபிகேட்ல இருந்த ஏப்ரல் 6ஆம் தேதியே அவரோட சர்வீஸ் புக்ல ஏத்திடுறாங்க. அவர் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் யாரும் கேட்கல. அந்த ஒரு சின்ன தப்பு அதுக்கப்புறம் பாருங்க, இன்சூரன்ஸ் பாலிசி, பேன் கார்டுன்னு எல்லா இடத்துலயும் காப்பி பேஸ்ட் ஆகுது. ஆனா 2006ல பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணும்போது மட்டும் முத முறையா ஒரே ஒரு தடவையா தன்னோட உண்மையான பிறந்த தேதியான ஆகஸ்ட் 20 ஒரு ஃபார்ம்ல எழுதுறாரு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ பல வருஷத்துக்கு அப்புறம் கையில ஒரே ஒரு ஆதாரத்தை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய தேடல ஆரம்பிக்கிறாரு. அது என்ன ஆதாரம்னு பாப்போமா? அந்த ஆதாரம் வேற எதுவும் இல்ல, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில இருந்து வருஷா வருஷம் வர்ற அந்த பர்த்டே எஸ்எம்எஸ் தான். அப்போதான் அவருக்கு புரியுது, இந்த மெசேஜ் தான் 2006ல நாம கொடுத்த அந்த உண்மையான பிறந்த தேதி போட்ட அப்ளிகேஷனுக்கான ஒரே லிங்க், ஒரே ஒரு டிஜிட்டல் தடம்னு.
ஆனா பாருங்க, அவர் பேங்க்குக்கு போனா அங்க ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2006ல இருந்த ஒரிஜினல் ஃபைல் இப்போ இல்லைங்க, அதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடியே அழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட கம்ப்யூட்டர் சிஸ்டம்ல கூட தப்பான கவர்மெண்ட் தேதியை வச்சு அப்டேட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்றது?
சோ இப்போ அவர் ஒரு முக்கியமான முடிவுக்கு வர்றாரு. நம்மள மாதிரி ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறாரு. அதுதான் தகவல் அறியும் உரிமை சட்டம், அதாவது RTI. அதை வச்சு அந்த ரெக்கார்டுகளை முறைப்படி கேட்கலான்னு முடிவு பண்றாரு. ஆனா இங்க பாருங்க, இந்த 10 ரூபாய் ஃபீஸ் கட்டுறதுக்குள்ள அவர் பட்ட பாடு இருக்கே. முதல்ல சட்டப்படி 10 ரூபாய கேஷா கொடுக்க போறாரு. ஆனா பேங்க் மேனேஜர் கேஷ்லாம் வாங்க மாட்டோம், போஸ்டல் ஆர்டர் தான் வேணும்னு சொல்றாரு. இவரும் விடுறதா இல்ல, போஸ்டல் ஆர்டருக்கு 11 ரூபாய் ஆகும், அது சட்டப்படி தப்புன்னு வாதாடுறாரு. கடைசியில மேனேஜர் அவரை அடுத்த நாள் வர சொல்லி ஒரு வழியா 10 ரூபாய கேஷ் கவுண்டர்ல கட்டுறதுக்கு ஒரு சலான் கொடுக்கறாங்க. பாருங்க, ஒரு சின்ன விஷயத்துக்கு எவ்வளவு அலைக்கழி.
ஒரு வழியா பேங்க்ல RTI file பண்ணிட்டாரு. அதே நேரத்துல தன்னோட birth சர்டிபிகேட்டே சரி பண்ண இன்னொரு வழியிலையும் முயற்சி பண்றாரு. ஆனா இங்கேதான் எந்த ரூல்ஸ் அவரை காப்பாத்தணுமோ அதே ரூல்ஸ் அவருக்கு தடையா நிக்குது.
அவரு அப்பதான் ஒரு முக்கியமான ரூலை கண்டுபிடிக்கிறாரு. என்னன்னா, கவர்மெண்ட் ஊழியர்கள் வேலைக்கு சேர்ந்த தேதியிலிருந்து 5 வருஷத்துக்குள்ளதான் பிறந்த தேதியை மாத்த அப்ளை பண்ண முடியும்.
அவருக்கு வந்த ரிப்ளையும் ரொம்ப நேரடியா இருந்துச்சு. வருவாய் கோட்டாட்சியர் ஆபீஸ்ல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க 2003ல வேலைக்கு சேர்ந்தவர், அதனால இப்போ உங்க பிறந்த தேதியை மாத்த முடியாது. அவ்வளவுதான். 2003ல சேர்ந்தவருக்கு 10 வருஷத்துக்கு மேல லேட். எல்லா வழியும் அடைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா அவர் இதோட விட்டுடல. இந்த நிராகரிப்பு அவரை தோற்கடிக்கிறதுக்கு பதிலா ஒரு புது விஷயத்த செய்ய வச்சது. அவரே சட்ட புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் படிக்க ஆரம்பிச்சது TamilNadu அரசு பணியாளர் நடத்தை விதிகள் 2016 தான். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, அவரை எந்த சிஸ்டம் சிக்கல்ல மாட்டி விட்டுச்சோ அந்த சிஸ்டத்தோட ரூல் புக்கையே அவர் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
இப்ப பாருங்க, அவர் என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறாருன்னு. செக்ஷன் 59(2) தான் அந்த 5 வருஷ ரூல். இதை வச்சுதான் அவரோட அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனா அதே சட்டத்துல இருக்கிற செக்ஷன் 59(1) ஒரு திறவுகோலை காட்டுது. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி விஷயங்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு டெப்யூட்டி கலெக்டர், அதாவது ஆர்டிஓக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லுது.
அப்போதான் அவருக்கு புரியுது, தன்னோட கேஸ விசாரிச்சது ஒரு டெப்யூட்டி தாசில்தார். அவரோட ரேங்க் ஆர்டிஓ விட கம்மி. சட்டம் என்ன சொல்லுது? ஆர்டிஓ தான் விசாரிக்கணும்னு. ஆனா இங்க நடந்தது சட்ட மீறல். அப்போ அந்த முழு விசாரணையுமே செல்லாது. அந்த விசாரணை செல்லாதுன்னா அதை வச்சு கொடுத்த ரிஜெக்ஷனும் செல்லாது இல்லையா? பாருங்க, எவ்வளோ பெரிய ப்ரொசீஜரல் தப்பு நடந்திருக்குன்னு.
சோ இந்த முழு கதையிலிருந்தும் நாம கத்துக்க வேண்டியது என்ன? முதல்ல, நமக்கு கிடைக்கிற எந்த ஒரு அஃபிஷியல் டாக்குமெண்டா இருந்தாலும் அது அப்பவே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிடணும். ஒரு சின்ன தப்பு கூட நம்மளோட முழு அடையாளத்தையுமே பாதிக்கும். ரெண்டாவது, RTI மாதிரி நம்ம உரிமைகளை நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். கடைசியா, ரொம்ப முக்கியமா, ஒரு சிஸ்டத்தை ஜெயிக்கணும்னா அந்த சிஸ்டத்தோட ரூல்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் சிறந்த வழி.
கடைசியா இந்த கதை நம்ம எல்லாரும் முன்னாடியும் ஒரு கேள்வியை வைக்குது. எது நிஜம்? நாம வாழ்ந்த வாழ்க்கை நிஜமா, இல்ல அந்த வாழ்க்கைய வரையறுக்கிற ஒரு பேப்பர் நிஜமா? யோசிச்சு பாருங்க.